மலர்களின் மகிமை. வியாச முனிவர் சனத்குமார முனிவரை வணங்கி, சுவாமி, சிவலிங்க பிரதிஷ்டையால் அடையும் பயனும் சிவபூஜையில் புஷ்பார்ச்சனை செய்வதால் வரும் பயனும் பாலினால் அபிஷேகம் செய்வதால் வரும் பயனும் இவையென்று விரித்துச் சொல்ல வேண்டும் என்று கேட்டார். அதற்கிணங்கி சனத்குமார முனிவர் கூறலானார். பராசர புத்திரனே, அக்கினிஷ்டோமம், உக்தியம் வாஜபேயம் பவுண்டரீகம் அதிராத்திரம் அப்தோர்யாமம் என்னும் 7 யாகங்களையும் முறைப்படி தட்சிணை கொடுத்து அன்னதானங்கள் செய்து முறைப்படி முடித்தவர்கள் எந்த பயனை அடைவார்களோ அந்த பயனை ஒரு சிவலிங்க பிரதிஷ்டை செய்தவன் அடைந்து விடுவான். ஆடவரோ பெண்டிரோ சூத்திரரோ நபும்சகர்களோ சிவலிங்க பிரதிஷ்டை செய்தவர்கள் எவ்வகையினரேனும் அற்புத வருஷங்கள் உருத்திர பதவியில் வாழ்வார்கள். மனித பிறவியெடுத்து முதல் வைகாசி ஐப்பசி கார்த்திகை மகா மாதங்களில் கங்கை முதலான மகாநதிகளில் நீராடி அடையும் பயனைச் சிவ பூஜைக்கு சந்தன தானம் கொடுத்தவன் அடைவான். சிவாராதனைக்காக பூதானஞ் செய்தவர்கள் அநேக கோடி காலம் உருத்திர சாரூபியத்தை அடைந்து உருத்திரலோகத்தில் வாழ்வார்கள். சிவலிங்காபிஷேகத்திற்கு தைல தானஞ் செய்தவர்கள் அதனிலும் 4 பங்கு சிறப்பான பயனை அடைவார்கள். நெய் தானம் செய்தவன் 60 கோடி வருஷமும் கபிலை பசுவின் பாலை தானங் கொடுத்தவன் 80 கோடி வருஷமும் உருத்திர பதவியில் வாழ்வார்கள். மூவேளைகளிலும் நீராடி மாசோபவாச வகுத்தல் சோவாசங்களை ஆயுள் காலம் வரையிலும் செய்தவன் அடையும் பயனை சிவலிங்கத்துக்கு பாலாபிஷேகம் ஒரு முறை செய்வதனால் அடையலாம். 100 கோதானம் செய்வதால் வரும் பயனை சிவபெருமானுக்கு சார்த்திய ஒரு மலரால் அடையலாம். சிவபெருமானை ஆடல் பாடல் இன்னிசை கருவிகளால் மகிழ்வித்தவன் தான் செய்த 100 குற்றங்கள் மன்னிக்கப்படுவான். கரு நெய்தல் மலரால் சிரவணமாசத்திலும் தாமரையால் புரட்டாசி மாதத்திலும் நாயுருவி தர்ப்பை முதலியவற்றால் ஐப்பசி மாதத்திலும் பூஜிக்கத்தகும். உற்பலம் கரவிதம் வெள்ளெருக்கு சம்பகம் வில்வம் அருகு முதலியவற்றால் எக்காலமும் சிவபெருமானை பூஜிக்கலாம். சிவபெருமானுக்கு வெண்மையான மலர்களில் விருப்பம் அதிகம். கொக்கு மந்தாரை கரவீரம் வெள்ளெருக்கு ஊமத்தம் என்று 4 மலர்களின் கந்தத்தையும் சிவபெருமான் ஆக்கிராணிப்பார். கொக்கு மந்தாரையும் தாமரையும் நிர்மாலியமாகமாட்டாது. ஒருட்பலம் 1000 கரவீர மலரையும் ஓர் வெள்ளெருக்கு 1000 உற்பலத்திற்கும் சமம். சரபுன்னை ஒன்றுக்கு 1000 சிந்து புஷ்பங்கள் சமம். கர்ணிகாரம் ஒன்றிற்கு 1000 சுரபுன்ன இணையாகும். சிந்து புஷ்பம் 1000த்திற்கு ஓர் கண்டங்கத்திரி மலர் சமம். எல்லா மலர்களையும் விட வில்வபத்திரமே சிறப்பானது. வில்வபத்திரத்துக்குச் சிவபெருமான் மகிழ்வதைப் போல வேறு எந்த மலருக்கும் மகிழ்வதில்லை. சிறந்த மலர்களால் பெரும் போகங்கள் யாவற்றையும் ஒன்று சேர்த்தால் அதை விட 64 மடங்கு பயனை வில்வத்தைச் சூட்டுவதால் அடையலாம். சிவபெருமானுக்கு அர்ச்சிக்கத்தக்க நல்ல மலர்களை முயற்சி செய்து தேடி அஷ்டமி திரையோதசி சதுர்த்தசி முதலிய தினங்களில் அவற்றால் பூஜிக்க வேண்டும்.
பத்திர புஷ்பங்களால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்தவன் துர்க்கதி அடையமாட்டான். சிவசந்நிதியில் எப்போதும் திருவிளக்கு தொண்டு செய்தவன் உருத்திரலோகத்திய கட்டளையை நியமித்தவன் ருத்திரசாரூபியம் அடைவான். சிவபெருமானே சர்வலோக காரணபூதர் என்று உணர்ந்து திரிகரணங்களும் இணைந்து பூஜித்தவன் உருத்திர சாயுஜியம் அடைவான் என்று சனத்குமார முனிவர் சொன்னார். நன்றி.